கௌரவ தலைவர், மிக நீண்ட அனுபவம் கொண்டவர், ஒரு அனைவராலும் மதிக்கப்படக்கூடிய ஒரு குடும்பத்தை சார்ந்தவர், சமுதாயத்தில் உயர்ந்த நிலையில் இருப்பவர், எனக்கு சகோதரர் மாதிரி. ஏனென்றால் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஊர் பக்கம்தான். ஸோ அவர் எழுந்து ஒரு சில கருத்துக்களை தெரிவிக்கிறார். அது gst பற்றி வித்தியாசம் இருக்குது, காரம் தனியாக ஸ்வீட்டு தனியாக அப்படின்னு அவர் பேசுகிறார். gst பற்றி என்ன குறைகள் இருந்தாலும் கேட்கறதுக்கு தானே அமைச்சரே வந்திருக்காங்க. அதுக்குன்னு அதிகாரிகளை காலையிலிருந்து அங்கே உட்கார வச்சுருக்காங்க. என்ன குறைகள் இருந்தாலும் சொல்கிறதுக்கு தானே. நாங்கள் குறைகளை கேட்கவே மாட்டோம், நாங்கள் gst பற்றி என்ன பிரச்சனை இருந்தாலும் கண்டுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது அப்படின்னு சொன்னால் அது வராமல் இருந்திருக்கலாம், அந்த முயற்சி எடுக்காமையே இருந்திருக்கலாமே. ஆனால் ஒரு நல்ல எண்ணத்தோட நம்ம பகுதியினுடைய முன்னேற்றத்திற்காக செய்யணும்னு என்னோட வேண்டுகோளை ஏற்று இந்த மாதிரி ஒரு முயற்சியை பண்ணிட்டு ஒரு மத்திய அமைச்சர் வராங்க. வருகின்ற பொழுது அவங்க கிட்ட ஒரு கருத்தை சொல்கிறாரு. நீங்கள் எல்லாருமே கோயம்புத்தூர்லேயே தான் இருக்கிறவங்க. அவர் பேசுகின்ற பொழுது இந்த அம்மா எம்எல்ஏ அம்மா என் கடைக்கு வருவாங்க, ஜிலேபி சாப்பிடுவாங்க, அப்புறம் காஃபி குடிப்பாங்க, அப்புறம் சண்டையும் போடுவாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பேசினாரு. நீங்கள் எல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தீங்க. நாங்கள் இமீடியட்டாக அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணலை. நான் கேட்டிருக்க முடியும், நான் உங்கள் கடைக்கு எத்தனை முறை வந்திருக்கேன் இது வரைக்கும், இல்லை எப்பாவது வந்து உங்ககிட்ட நான் சண்டை போட்டிருக்கேனா, இல்லை எத்தனை முறை வந்து நான் ஜிலேபி சாப்பிட்ருக்கேன், நான் என்ன சாப்பிட்ருக்கேன் அப்படின்னா அந்த ஜிலேபியை சொன்னீங்களே, அந்த இது வரைக்கும் நான் அந்த ஜிலேபி சாப்பிட்டதே இல்லை, இதெல்லாம் நான் மேடையிலேயே சொல்லியிருக்க முடியும். நான் அதை விரும்பலை. ஏனென்று கேட்டால் அது ஒரு பொது மேடை. அந்த இடத்துல என்னதான் நான் அவரை மதிக்கக்கூடியவளாக இருந்தாலும், என்னதான் எங்களுக்குள்ள வந்து ஒரு நட்பு அப்படிங்கிறது இருந்தாலும், ஒரு எம்எல்ஏ ஒரு தொழிலதிபர் அப்படிங்கிற ஒரு இது இருந்தால் கூட அந்த இடத்துல நாங்கள் எழுந்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் நான் பேசவே இல்லை இதை பற்றி. அடுத்த நாள் காலை, நேற்று காலையில் ஏழு மணியிலிருந்து எனக்கு அவர் தொடர்ச்சியாக ஃபோன் செய்கிறார். நான் தப்பாக பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து அமைச்சர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், நான் இப்போவே வரேன், எனக்கு மன்னிப்பு கேட்கறதுக்கு நீங்கள் டைம் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரியும், நேற்று காலையில் பத்து மணிக்கு ஹிந்துஸ்தான் காலேஜ் ப்ரோக்ராம், அது முடிச்சதுக்கப்புறம் உடனடியாக அரசூர் போய் மெம்பர்ஷிப் சேர்த்துறதுக்கான ப்ரோக்ராம். ஸோ நாங்கள் இருக்கல, காலையில் வாய்ப்பே இல்லை, மதியம் லஞ்சுக்கு அப்புறம் பார்க்கலான்னு சொல்கிறோம். ஸோ நாங்கள் ஹோட்டல் வந்தோடனே லஞ்ச் முடிச்சதுக்கப்புறம் உடனே அவர் வராரு. அப்போ கூட நாலரை மணிக்கு உங்களோட ப்ரெஸ் மீட் இருக்குது, நாலு மணிக்கு உங்கள் ப்ரெஸ் மீட், அதை கூட சொல்கிறாரு. நாலு மணிக்கு ப்ரெஸ் எல்லாம் இருப்பாங்க, நான் முன்னாடியே வந்து உங்களை பார்த்துட்டு போகிறேன்னு சொல்கிறாரு. சரி ஓகே, உங்கள் விருப்பம் வாங்கன்னு சொல்லி அவர் ரெண்டரை மணிக்கு வராரு. வந்து இந்த மாதிரி நான் வந்து பேசின விஷயம் தவறு தான், நான் உங்களுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்திட்டேன், இதெல்லாம் சோஷியல் மீடியாவில் வைரலாக வேறு மாதிரி போயிடுச்சு, gst யில் எனக்கு கருத்துக்கள் இருந்தால் கூட நீங்கள் வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, நீங்கள் காமர்ஸில் இருந்த போது இருந்து கூட இங்கே வந்து நான் உங்களை பார்த்துருக்கேன், அதனால் இந்த மாதிரி தப்பாக போன ஒரு விஷயம் நீங்கள் மனசு புண்பட்டிருந்தா நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்எஸ்எஸ்ஸை சார்ந்தவன், என்னோட குடும்பத்தோட தொடர்பு அப்படிங்கிறதெல்லாம் எங்ககிட்ட சொல்கிறார். ஓகே. அதுக்கப்புறம் மேடம் சொல்கிறாங்க, அந்த வீடியோவும் இருக்குது, gst பற்றி நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், gst பற்றி நீங்கள் என்ன கருத்து சொல்கிறதுக்கும் உங்களுக்கு உரிமை இருக்குது, அதை கேட்டு பதில் சொல்கிறதுக்கு எனக்கும் கடமை இருக்குது. ஆனால் உங்களோட எம்எல்ஏ, அது ஒரு பெண் எம்எல்ஏ, அவங்க வந்து உங்கள் கடையில் என்னென்னவெல்லாம் சாப்பிட்டாங்க, ஒரு வாடிக்கையாளர் என்னென்னவெல்லாம் சாப்பிட்றாங்கன்னு சொல்லலாமா? அது முறையா? உங்கள் ஹோட்டலுக்கு வந்து அடுத்த முறை பத்து பேர்த்தோட யாராவது சாப்பிட வந்தா நீங்கள் அதையெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்களான்னு தோணாதா அப்படின்னு மட்டும்தான் கேட்குறாங்க. உடனே அதுக்கு அவர் சொல்கிறாரு, எங்கிட்டும் மன்னிப்பு கேட்குறாரு, மன்னிச்சுக்கணுமா, நீங்கள் சகோதரி மாதிரி தான், ஆனால் ஏதோ அந்த நேரத்தில் நான் அப்படி பேசிட்டேன் அப்படின்னு எங்கிட்ட சொல்கிறாரு. அவ்வளோதான். கூட அந்த அரங்கத்தில் பின்னாடி பக்கம், முன்னாடி பக்கம் வீடியோவில் நாங்கள் இருப்போம், பின்னாடி பக்கம் ஒரு சில கட்சிக்காரங்க இருக்காங்க. ஆனால் இந்த வீடியோவுக்கு பின்னாடி அதை ஒரு சில கட்சியினுடைய ஊடக சமூக ஊடக பக்கத்தில் பகிர்ந்துருக்கிறாங்க. ஏனென்றால் அவ்வளவு ஒரு பொது மேடையில் வச்சு நம்ம எம்எல்ஏவை நம்ம கட்சிக்காரங்களை சொல்லிட்டாங்க அப்படிங்கிற ஒரு வருத்தம் எங்கள் கட்சிக்காரங்களுக்கு இருக்கு. இதில் இன்னொரு விஷயத்தை நான் என்ன கூட விரும்புகிறேன், சொல்ல விரும்புகிறேன். நான் வழக்கமாக அரசியல் அப்படின்னு சொன்னாலே ஒரு சவால் நிறைந்த பாதை, அது ஒரு போராட்டங்கள் நிறைந்த பாதை. இன்றைக்கும் இங்கே பெண்களுக்கான சம வாய்ப்புகளா சம மரியாதை இருக்கான்னு சொன்னால் ஒரு அரசியல்வாதியாக, பெண் அரசியல்வாதியாக நான் இல்லைன்னு சொல்லுவேன். ஆனால் அதுக்காக ஐயோ நான் பெண்ணா இருக்கிறேன், எனக்கு இந்த சலுகை ஏன் கொடுக்கல, ஐயோ நான் பெண் அரசியல்வாதி, என் மேலே இரக்கம் காட்டுங்க, கருணை காட்டுங்க, அதுக்காக சொல்ல வரல. நீங்கள் அதே மேடையில் ஒரு ஆண் அமைச்சர், ஒரு ஆண் எம்எல்ஏ அப்படி இருந்தா இந்த மாதிரியான பேச்சுக்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத மட்டும் யோசிச்சு பாருங்க. நான் திருப்பியும் சொல்றேன், நான் பெண் அப்படிங்கிறதுக்காக எந்தவித ஒரு கூடுதல் சலுகையை நான் எதிர்பார்க்கல. ஆனால் நான் சொல்றது, ஆளுங்கட்சியில மாநில அரசாங்கத்திலிருந்து ஒரு அமைச்சர் இல்லை யாராவது ஒருத்தங்க இந்த மாதிரி வந்து உட்கார்ந்து எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து உங்க பிரச்சனையை சொல்லுங்கன்னு தேர்தல் இல்லாத சமயத்துல யாராவது வந்திருக்காங்களா? இல்ல. ஒரு அமைச்சரோ ஒரு எம்எல்ஏவோ பொதுவில் போகும்போது நானும் கவனிக்கிறேன் தமிழ்நாட்டில், அது திருமதி கனிமொழியா இருக்கலாம் அல்லது செல்வி ஜோதிமணியா இருக்கலாம், இந்த மாதிரி பெண்கள் போகும்போது மட்டும் உடனே அவங்கள சூழ்ந்துட்டு கேள்வி கேட்கறது, உடனே அந்த வீடியோ வந்து வெளியில வர்றது அப்படிங்கிறது ரொம்ப இயல்பா இருக்கு. ஏனென்றால் சமுதாயத்தினுடைய பார்வையில நீங்க எவ்வளவு உயர்ந்த பொறுப்புக்கு போனாலும் நீங்க பெண்கள் தானே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. இது எங்ககிட்ட இல்லை, நாங்கள் அப்படி பார்க்கலன்னு சொன்னா சந்தோஷம். ஆனா இப்படி ஒரு பார்வை இருக்கு அப்படிங்கிறத சொல்ல வேண்டியது என்னோட கடமையா நான் பார்க்குறேன். திரும்பவும் சொல்றேன், பெண் அப்படிங்கிறதுக்காக நான் எந்த சலுகையும் எதிர்பார்க்கல. இந்த சமுதாயத்தினுடைய மனப்போக்கு அப்படிங்கிறத நான் இங்க சுட்டி காட்ட விரும்புகிறேன்.
ஸோ அதனால் நாங்கள் மிரட்டி அவரை கூட்டிகிட்டு வந்து மன்னிப்பு வாங்கினோம். Congressல இருந்து திமுகல இருந்து ஒரு தொழிலதிபரை ஆனால் ஆணவத்தில் அதிகாரத்தில் கூட்டிகிட்டு வந்து மன்னிப்பு கேட்க வைப்பீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இதில் கொண்டு வந்து ஜாதியை வேற இழுக்கிறாங்க. தமிழ்நாட்டில் சமூக நீதி பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தில் பட்டியலினத்தை சார்ந்தவங்க மேலே நடக்கக்கூடிய கொடுமைகள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இன்றைக்கு முதன்மை மாநிலமாக மாறிட்டு இருக்கு தமிழ்நாடு. அதை பற்றி அந்த சமூக நீதி பற்றி யாரும் பேசலை. ஆனால் ஒரு பெண்மணி உயர்ந்த பொறுப்பில் இருக்கிறாங்க, அவங்க இவங்க பண்ற தவறுகளை எல்லாம் பாராளுமன்றத்தில் பட்டியலிடுகிறார். இவங்க சொல்ற கேள்விகளுக்கெல்லாம் தமிழில் புரிந்து கொண்டு பதிலளிக்கிறார். இவங்க சொல்லக்கூடிய பொய்களை எல்லாம் டெல்லியிலே பார்லிமெண்டில் அவர் தோலுரித்து விடுகிறார். அப்படிங்கிற வைத்தறிச்சல்ல உடனே கொண்டு வந்து இதுக்கு ஒரு ஜாதி வர்ணம் பூசி தங்களோட வழக்கமான அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால உண்மையான சமூக நீதி அப்படின்னு சொன்னா எல்லா ஜாதிக்கும் சமமான மரியாதை கொடுக்கறது தான் சமூக நீதி. தங்களோட பாரம்பரியமான அரசியல், எந்த கேள்வி கேட்டாலும் கேள்வி கேட்டவங்கள உண்மைத்தன்மை இருக்குன்னா உடனே அவங்க ஜாதியை போய் பேச பேசுறது. இது தமிழ்நாட்டோட இவர்கள் இத்தனை வருடம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசியலுடைய ஒரு பார்ட். இதுதான் நடந்த விஷயம். அன்னபூர்ணா ஓனர் திரு ஸ்ரீனிவாசன் அவர்களிடம் நேரடியாக நீங்கள் போய் நான் சொன்ன விஷயத்தில் ஏதாவது போய் இருக்கான்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு மேலே
இல்ல, அவராவே ஒரு தொழிலதிபர் தானாகவே வந்து அவர் அஹ், விஷயத்துக்கான வருத்தமும் கேட்டாரு. அஹ் எதற்காக பாஜக இந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் சமூக வலைதளத்துல நிறைய பேரோட கேள்வியாகவும் இருக்கு.
ஓகே, நான் அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். உங்களோட கேள்விகள் இதோட இருந்ததுன்னா, ஒரு அரங்கத்துக்குள்ளே கூட்டம் நடக்குது. அரங்கத்துக்குள்ளே நடக்கிற கூட்டத்தில் ஒரு பெண் அமைச்சர், பெண் எம்எல்ஏ பற்றி அநாகரிகமாக அவர் பேசினாருன்னு நிறைய பேர் நீங்களே ஒத்துக்கிறீங்க. அப்படி பேசலாமா? இல்லைங்க, பேசியிருக்கக்கூடாது. என்ன சாப்பிட்டாங்கன்னு சொல்லலாமா? இல்லை, சொல்லியிருக்கக்கூடாது. தனிப்பட்ட முறையில் நம்மளுக்கு நட்பு இருந்ததுன்னா நம்ம ரூம்குள்ளே பேசுறது வேற.
இப்போ வீடியோ வெளியிட்டனால
வெயிட் வெயிட். ஆனால் இத்தனை பேர்த்து முன்னால் அவர் இப்படி பேசிட்டு போறாரு அப்படிங்கும் போது அவர் வந்து மன்னிப்பு கேட்குறாரு அப்படின்னு சொன்னால் அது எப்படி போகுது? நம்ம பகுதியில் இருக்கிற ஒரு எம்எல்ஏ ஒரு மத்தியில் இருக்கக்கூடிய இவ்வளோ பெரிய அமைச்சரை கூட்டிகிட்டு வந்து இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியை நடத்தி எல்லா மக்களுக்கும், கட்சிக்காரங்களுக்கு மட்டும் இல்லைங்க, அதுக்கப்புறம் அந்த கொடிசியா மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் காலேஜ் ட்ரஸ்டோட தனி டெலிகேஷன் மீட் பண்ணுறாங்க. பஞ்சு விலையை குறைப்பதற்காக தனியாக சைமாலிருந்து ஒரு டெலிகேஷன் வருது, அதற்கும் அவங்க மீட் பண்ணி பேசுகிறாங்க. அதற்கு பின்பாக ஹோட்டல் கல்யாண மண்டபத்தோட உரிமையாளர்கள் வராங்க, gst பிரச்சனை, அந்த டெலிகேஷனை மீட் பண்ணுறாங்க. இவ்வளவு தூரம் முயற்சி எடுத்த இத்தனை விஷயத்தை பற்றி யாராவது பேசினாங்களா?
ஆனால் gst பற்றின பேசின விஷயம் மட்டும் தமிழ்நாட்டில் அது எவ்வளோ தூரம் போச்சு உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதனால் இந்த வீடியோவை பின்னால் அந்த அந்த ரூமில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிக்காரர்கள் எடுத்து அவங்களோட பதி அதிகார பக்கத்துலேயோ இல்லை வந்து அவங்களோட முகநூல் பக்கத்துலேயோ போடுறதை நாங்கள் என்ன சொல்ல முடியும்?
இல்ல, இல்ல
இல்ல இல்ல மேம், இல்ல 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 இல்ல,
bjp யோட ஐடி விங் தான் அதை அனுப்பிச்சிருக்கு.
bjp யோட
அதாவது உங்க எங்களுக்கு அனுப்பிச்சது வந்து உங்களுடைய ஓன் பிஆர் பீப்புள் தான் அனுப்புறாங்க.
bjp யோட ஐடி விங் செக்ரட்டரி இவங்க தான் அனுப்பிச்சிருக்காங்க.
நான் என்ன சொல்கிறேன், நான் பிஆர் பீப்புளுக்கு சொல்ல வரல.
நீங்க
நான் சொல்ல வர்றது இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்த விஷயம் ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? இல்லை.
நோ நோ மேம், எங்க இது வந்து இந்த ஃபர்ஸ்ட் வந்து இது இது ஏன் ப்ராப்ளம் ஆகுதுன்னா, ஓகே, அவர் பே அவர் நீங்களே சொல்றீங்க is like a brother to யூன்னு சொல்றீங்க, கரெக்ட்டுங்களா?
இல்ல, அது பாஜகவோட பொது வாட்ஸ்அப் குழுவுல வெளியிட்டாங்க.
So you will also accept he never intended anything malicious. அவர் அவர் பேசின விதம் வந்து right, wrong, that's a different, but he actually didn't mean anything malicious, கரெக்ட்டுங்களா? அதுக்கப்புறம் அவர் ஃபீல் பண்றாரு, வந்து அப்பாலஜைஸ் பண்றாரு. நேற்று மார்னிங் வந்து நாங்க எத்தனை பேர் கேட்டாலும் அவர் ஆக்சுவலா பிரஸ் கிட்ட அதுக்கப்புறம் அதை பத்தி பேச மாட்டேன்ட்டார். We all asked, ஆனா அவர் பேச மாட்டேன்ட்டார். இந்த அவர் அப்பாலஜைஸ் பண்ண வீடியோ ஆக்சுவலா bjp ரிலீஸ் பண்ணலைன்னா அது இவ்வளவு பாப்புலர் ஆயிருக்காது. இப்ப இன்னைக்கு மார்னிங் கூட உங்க bjp யுடைய ஸ்போக்ஸ் பர்சன் அங்க வந்து பார்க்கிங் ஏரியா இல்ல அந்த மாதிரிலாம் வந்து ட்விட்டர்ல போட்டுட்டு
யாரு?
நாராயணன்
இருக்காங்க.
நாராயணன்.
நாராயணன் ஒரு யூடியூப் சேனல்
அப்ப அப்ப என்ன ஆகுதுன்னா, இது வந்து இஷ்யூ கூட இல்ல மேம். இப்போ this is like targeting an individual, which is like I don't think
S இது நீங்கள் சொல்லலாம், நீங்கள் அவரை வந்து மிரட்ட வைக்க பார்க்குறீங்க, உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்துறீங்கன்னு. அதனால தான் நான் சொல்கிறேன், இதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறதை விட who'll be the person to answer?
இல்ல நீங்க
நீங்கள்
no no
இல்ல முதல்ல பேசும்போது
எல்லாத்தையும் என்கிட்ட கேட்குறீங்க.
no no
no,
இல்ல அன்னபூர்ணா ஹோட்டல்ல சாம்பார்ல வெங்காயம் தக்காளி இருக்கு அப்படின்ற வார்த்தையை நீங்க தான் முதல்ல சொன்னீங்க.
மேம், அன்னைக்கு நடந்த நிகழ்வு, ஆஹ் அந்த நிகழ்வு கூட நீங்க முதலே வந்து மேடையில நீங்க பேசும்போது நீங்க ஸ்டார்ட் பண்ணிருந்தீங்க. இந்த மாதிரி
it was a
நீங்க தான் ஸ்டார்ட் பண்ணீங்க.
அன்னபூர்ணால
casual talk.
ஒரு ஒரு தனியார் ஹோட்டல்ல
வெங்காயம் வெங்காய விலை
நான் நான் திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் வந்து அந்த இடத்துல நான் பேசின ரெஃபரன்ஸ் எது? நீங்கள் அதை வந்து ஈக்குவேட் பண்ணுவீங்களா சொல்லுங்கள்.
இல்ல பேசுறதுக்கு இருக்கு.
நான் நான் கேட்குறது குரு, shall you equate it? How I have express my opinion, how he has express opinion,
இல்ல ma'am, correct. No, that is correct. See, but what we are saying is நேத்து ஈவினிங் வந்து yes, he apologized. That is he fact.
fact.
No one is denying the fact of the con the event உடைய sequence, no one is denying it.
Yes,
But அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணது வந்து it is looking like அவரை வந்து டார்கெட் பண்ற மாதிரி இருக்கு.
டார்கெட் பண்ணி
நாங்கள் இதில் எந்த விதமான டார்கெட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரு மத்திய அரசு தமிழ்நாட்டில் டார்கெட் பண்ணணும்னு சொன்னால் பிரைம் மினிஸ்டரை பற்றி உண்மைக்கு புறம்பா எத்தனை ஹேண்டில்ஸில் போட்டுட்டு இருக்காங்க, எவ்வளவு அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க.
சரி மேம், இன்னைக்கு எதுக்கு திரும்பவும் அந்த பார்க்கிங் ஏரியாவை பத்தி எல்லாம் இப்போ?
நான் நான் பார்க்கிங் ஏரியா பற்றி எனக்கு தெரியாது, நீங்கள் சொல்லி தான் தெரியும்.
இல்ல
ஆனால் ஒரு விஷயம், சமூக சமூக
bjp இங்க கோயில்ல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் முதற்கொண்டு அன்னபூர்ணா பில் முதற்கொண்டு ட்விட்டர்ல போஸ்ட் பண்ணி இது பண்ணிட்டு இருக்காங்க.
ஏங்க ஒரு விஷயத்த நீங்க gst பத்தி பேசுறீங்கன்னா bjp காரங்க பதிலே சொல்லக்கூடாது,
இல்ல அதாவது bjp bjp வந்து ஒரு இல்ல ஒரு
No no no
அமைதியா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
ஒரு சின்ன hotel நிர்வாகத்தை வந்து bjp தனிப்பட்ட முறையில் எதிர்க்குதா அப்படின்னு சொல்றா.
no
நான் ஒரே விஷயம் தான் உங்களுக்கு சொல்றேன். ஹோட்டல் நிர்வாகத்தையோ ஹோட்டல் உரிமையாளரையோ நாங்கள் வற்புறுத்தியோ நாங்கள் மிரட்டியோ இல்லை, நாங்கள் கேட்டோம்.
அவர் வந்து அதை பண்ணார் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா I can show the phone call record, that is not proper. எத்தனை முறை அவர் எனக்கு ஃபோன் பண்ணி நான் நேரில் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு கேட்டாருன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இது சம்மந்தமாக நாங்கள் ஏதாவது எங்கள் தரப்புல இருந்து நாங்கள் அவரை அப்ரோச் பண்ணோமா அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுக்கோங்க.
இல்ல
ஓகே,
என்ன சொல்றாங்கன்னா அதிகாரத்துல இருக்கிறதுனால அவர் வந்து இது
இல்ல மேம், இப்ப இஷ்யூவே என்னன்னா
அதிகாரத்தில் இருக்கிறாங்களோ இல்லையோ, ஏங்க அதிகாரத்தில் திமுக காரங்க கூட தான் இருக்காங்க.
பண்றாங்க அப்படிங்கிறாங்க.
அதிகாரத்தில் நாங்கள் பத்து வருஷமாக தாங்க இருக்கோம். எங்களை பற்றி யாராவது திட்டாமல் இருக்காங்களா? இல்லை அவங்கள பற்றி டீமீன் பண்ணி போடாமல் இருக்காங்களா? இன்னமும் புதுசாக அதிகாரத்தில் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறீங்களே, இப்போதான் நாங்கள் அதிகாரத்தில் இருக்கோம்னு உங்களுக்கு தெரியுதா?
இல்ல பார்க்கிங் வசதியே இல்லை அப்படின்றது bjp க்கு இப்பதான் தெரிஞ்ச மாதிரி
ஆ, அதுதான் நான் சொல்கிறேன், இது irrelevant, it is irrelevant totally. அதிகாரத்தில் நாங்கள் பத்து வருஷமாக தான் இருக்கோம்.
இல்ல, அது அதை வந்து ஏன் ஐடி செய்ய வேண்டிய சூழ்நிலையா இருக்கிறது?
இது காரணம் இது இது கா இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் பர்சனலாக டார்கெட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா, நான் சொல்கிறேன், மத்திய நிதியமைச்சரை தமிழகத்தில் குறிப்பாக congress திமுக பர்சனலாக டார்கெட் பண்ணுறாங்க. பர்சனலாக டார்கெட் பண்ணுறாங்க. ஏன் பண்ணுறாங்க? நேற்று சென்னை மெட்ரோக்கு அவங்க பதில் சொல்கிறாங்க. இத்தனை நாள் என்ன பொய் பேசிட்டு இருந்தாங்க? சென்னை மெட்ரோக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம் கொடுக்கலன்னு சொன்னாங்க. மத்திய நிதியமைச்சர் உண்மையை வெளுத்து வெளியில வைக்கிறாங்க. இது மாநில அரசு திட்டம். இவங்க பேசுற ஒவ்வொரு பொய்யும் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தோல் உரித்திருக்கிறார். என்ன உண்மைன்னு வெளியில சொல்லிடுறாங்க. அதுவும் என்ன முக்கியமான பிரச்சனை, இங்கிலீஷ் ஹிந்தியில சொல்லலை, தமிழ்ல சொல்லிடுறாங்க. திமுகவோட பொய் வேஷத்தை பத்தி, பொய்யை பத்தி அவங்க தமிழ்ல பேசுறாங்க. அதனால வரக்கூடிய பிரச்சனையினால அவங்கள பர்சனலா டார்கெட் பண்றாங்கன்னு நாங்க சொல்றோம்.
மேடம், அமைச்சரை டார்கெட் பண்றதுக்கு ஒரு இண்டிவிஜுவலை டார்கெட் பண்றதுக்கு வித்தியாசம் இல்லையா?
நான் என்ன சொல்றேங்க, இது நான் வைக்கிற, நான் இண்டிவிஜுவலை டார்கெட் பண்றேன்னா இருக்கிற ஹேண்டில் எல்லாம் எந்த ஹேண்டில் போட்டுட்டு இருக்காங்க?
நீங்க ஸ்டேஜ்ல பெருந்தன்மையா விட்டீங்க, அது கரெக்ட், பெருந்தன்மை தான் ஒத்துக்கிறோம்.
இல்ல
பட் இண்டிவிஜுவலா அவர் வந்து உங்களை பர்சனலா மீட் பண்றாரு, அதை ஏன் ரிலீஸ்
ஏங்க
அதையும் பாஜகவோட
பண்ணாம
நீங்க, நான் என்ன சொல்றேன், திருப்பி திருப்பியும் சொல்றேன், ஒரு ஹாலில் பல்வேறு நபர்கள் இருக்கின்ற பொழுது அதை பற்றி நாங்கள் எதுவும் சொல்ல முடியாது.
குழுவுல வெளியிடுறாங்கிறது தான்.
Because முன்னத்த நாள் என்னென்னவெல்லாம் ஆயிருக்கு, கட்சிக்காரங்க ஒரு பக்கம் ரியாக்ஷன் இன்னொரு பக்கம் ஆக்ஷன் அப்படின்னு வரதான் செய்யும் அது. ஸோ இதுக்கு நாங்கள் நாங்கள் நான் வந்து இதை பண்ணினது சரி நியாயம் அதுக்குள்ளே போக வரல. ஒரு விஷயம் தப்பாக முதல்ல போகுதுன்னு சொன்னால் அதுக்கு இன்னொரு பக்கம்
But ஆக்சுவலா அது என்னன்னா it is fueled the whole issue.
S fuel. அதனால தான் நாங்களும் எப்படி இதை பார்க்குறோன்னா அதுக்கான பதிலை சொல்லணும்னு நினைக்கிறோம். இதில் வந்து திருப்பி திருப்பியும் இது நடந்தது அது நடந்தது அவர் இப்படி இவர் இப்படி அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே போகலை. நான் உங்ககிட்ட சொல்கிறது எல்லாமே நூறு சதவீதம் என்ன நடந்ததோ அதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன்.
இல்ல, நேற்று ஈவினிங் வந்து அந்த வீடியோ வரலன்னா
ஆனா இல்ல, அதுதான் மேம் இஷ்யூ.
ஆக்சுவலாவே இது இவ்வளவு தூரம் ஆயிருக்காது.
அதுவும் நம்ம bjp குழுலயே அதை வந்து போட்டு ஒரு விளக்கமும் போட்டதுதான் இது வந்து பயங்கர
இல்லை, நான் என்ன இல்லை என்ன ஆகுதுன்னா gst பற்றி கேள்வி கேட்கறது அப்படிங்கிறதுல இல்லை இஷ்யூ. நெரட்டிவ் எப்படி எடுத்தாங்க அவங்க? gst பற்றி கேள்வி கேட்டால் நீங்கள் மிரட்டுவீங்களா? gst பற்றி கேள்வி கேட்டதை நாங்கள் வந்து ஒன்றும் கேட்கவும் இல்லை. இன்ஃபேக்ட் gst பற்றி கேள்வி கேளுங்கிறதான ஒரு அமைச்சரே வராரு. நாங்கள் gst பற்றி கேட்க மாட்டோங்க, நீங்கள் சொல்கிற கிரிட்டிசிசம் நாங்கள் எடுத்துக்க மாட்டோம்னா, வெயிட் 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 எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னா நாங்கள் வந்து இங்கே வந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
இல்ல மேம், ஆக்சுவலா
வாலண்டியர் நாங்கள் ஒரு முயற்சி எடுத்து வாங்க gst பற்றி சொல்லுங்கன்னு கேட்கறதுக்கு வர்றோம். ரெண்டாவது, நீங்கள் ஒரு பொது வெளியில் ஒரு விஷயத்தை தப்பாக எடுத்துகிட்டு போறீங்கன்னு சொன்னால் அதை சரி பண்ணுறதுக்காக இன்னொருத்தங்க இன்னொரு முயற்சி பண்ண தான் செய்வாங்க.
மேம் இல்லையே, இல்ல இல்ல தப்பா எடுத்துட்டு போறது வந்து அவர் அவர் gst பத்தி பேசினதுல there was there is no
இல்ல,
நாங்கள் அதை இல்லைன்னு சொல்லலையே.
நீங்க நீங்க இல்லைன்னு சொல்ல.
மேடம் கூட என்ன சொல்றாங்க, மேடம் கூட gst பத்தி நீங்க என்ன பேசினாலும் நான் பதில் சொல்றேங்கிறாங்க.
ஆமா, அவங்க வந்து அட்ரஸ் பண்றேங்கிறாங்க. கரெக்ட் கரெக்ட் மேம். பட் என்னன்னா நீங்களே ஒத்துக்கிறீங்க he didn't mean anything malicious சொல்லும்போது அவரும் apologise பண்ண பிறகு ஓகே அவர் ஹால்ல பேசினாரு, அதை வந்து
தப்பா எடுத்துட்டு போறதுன்னு சொல்றேன்.
இது வந்து coimbatore ல இருக்க மற்ற
எஸ், அதுதான்.
ஆனா
தொழிலதிபர்களுக்கு வந்து ஒரு பயத்தை தானே ஏற்படுது. நாலு மணி உங்கள்கிட்ட எப்படி அப்ரோச்
பேச கூடாது
நான் நான் இன்னொன்று நான் இல்லை இல்லை நான் இன்னொன்று சொல்றேன்.
ஒரு நாளை உங்கள்கிட்ட யாருமே வரவே மாட்டாங்க.
இல்லை இல்லை நான் இன்னொன்று சொல்றேன்.
ஒரு பிரச்சனை எடுத்து எப்படி வருவாங்க?
நான் இல்லை இல்லை நான் இன்னொன்று சொல்றேன். coimbatore ல இருக்கிற தொழில் அமைப்புகள் கிட்ட நீங்க வேணா பேசுங்க. எத்தனை தொழில் அமைப்புகளை சார்ந்தவங்க எனக்கு ஃபோன் பண்ணி அந்த இடத்துல ஒரு தப்பு நடந்து போச்சுங்க, நம்ம பகுதிக்கு உதவி செய்ய வந்த அமைச்சரை நாம சங்கடப்படுத்திட்டோம்.
மேம், அதை அப்படியே விட்டுருக்கலாமே.
அம்மா நான் என்ன சொல்றேன், அப்படியே விடணும் அப்படிங்கும் போது அது வந்து ஒரு bjp யோட இதுல இருந்து தரப்புல இருந்து இன்னொருத்தவங்க பதில் சொல்ற சூழ்நிலை கொண்டு வந்துடுறாங்க. நீங்க
இல்ல பட் இது வந்து இது வந்து ஆல் ஆஃப் அஸ் அக்செப்ட். இது வரைக்கும் யாருமே இத்தனை அபிஷியல்ஸ் கொண்டு வந்து இந்த மாதிரி மீட்டிங் வைக்கல. அங்க வந்த எல்லா இண்டஸ்ட்ரி எம்எஸ்எம்இ இருந்து எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. The officials are very courteous, எங்க ப்ராப்ளம் அண்டர்ஸ்டாண்ட். பட் என்னன்னா இன்னைக்கு அதெல்லாம்
நான் எனக்கு அதுதான் வருத்தம். நான் அதுதான் முன்னாடி உங்ககிட்ட சொன்னேன். இத்தனை தூரம் கொண்டு வந்து இதுக்காக கிட்டத்தட்ட ஒரு மாதம் வேலை பண்ணோங்க. ஒரு மாதம் வேலை பண்ணோம். நேற்று காலையில் பார்த்தீங்க, அந்த ஆயிரத்தி ஐநூறு பெண்களுக்கு கொடுக்கறதா முதல்ல அவங்களோட திட்டமாக இருந்தது. அதுக்கு தான் நான் இன்வைட் பண்ணேன். அந்த ஆயிரத்தி ஐநூறு ஏழை பெண்களை கூட நான் ஒவ்வொரு பகுதியாக கண்டறிஞ்சு அவங்க நடந்து போகிற தூரத்தில் அந்த பயிற்சியை வச்சு அவங்களுக்கு இலவசமாக ஒரு பயிற்சியும் கொடுத்து இதுக்காக உதவி பண்ணி வரக்கூடிய அமைச்சர் கூட நான் என்ன பண்ணுறேன், நம்ம பகுதி நல்லா இருக்கணும், நம்ம இஷ்யூ, நம்ம தொழில் இங்கே வந்து நசிஞ்சு போயிட்டு இருக்கு. கரண்ட் கட்டண உயர்வால சிறு குறு தொழில்கள் coimbatore ல முப்பது சதவீதத்துக்கு மேல வெறும் மின்கட்ட பிரச்சனைக்காக இன்னைக்கு வந்து அவங்க க்ளோஸ் ஆயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஹேண்ட் ஹோல்டு பண்றதுக்கு மாநில அரசு தயாரா இல்லை. அவங்களோட மூலப்பொருள் பிரச்சனை எங்கெங்க ரா மெட்டீரியல் உங்களுக்கு இஷ்யூ இருக்கு, குஜராத்தில் பண்றாங்க, மகாராஷ்டிரால பண்றாங்க. சிறு குறு தொழில்களுக்கு பிரச்சனை இருக்குதா உட்காந்து பேசுறாங்க. அந்த டெலிகேஷனை கூட்டிட்டு போய் சென்ட்ரல் கவர்மெண்டோட உட்காந்து பேசுறாங்க. ஒரு எக்ஸசைஸ் இது வரைக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்ல பண்ணாங்களா?
மாநில அரசோட தவறான கொள்கைனால இன்னைக்கு இந்த பகுதியில் இருக்கிற சிறு குறு தொழில் நிறுவனங்கள் நசிஞ்சு போய் கிடக்குறாங்க. Motor pump industry, wet grinder industry, தனித்தனியாக ஒரு இண்டஸ்ட்ரியோட ஒரு அமைச்சர் உட்கார்ந்து பேசி உங்களுக்கு என்னங்க கஷ்டம்? எலெக்ஷன் நேரம் தவிர வேற ஏதாவது நேரத்தில் இவங்க ஏதாவது பேசுறாங்களா? ஆனா அந்த வேலையை இங்க இருக்கிற ஒரு bjp எம்எல்ஏ பண்றோம். எம்எல்ஏ வேலை இது இல்லைங்க. என்னோட வேலை சட்டசபையில பேசுறது, என்னோட வேலை லோக்கல்ல ரோடு லைட்டு இது அப்படின்னு சொல்லி நான் நிறுத்தலைங்க. நான் அந்த மாதிரி எம்எல்ஏ வேலை இல்லைன்னு நினைச்சலையே. இல்லை என் தொகுதிக்கு மட்டும் இவங்க பண்ணா போதுன்னு நான் நினைக்கலையே. நம்ம ஏரியா நல்லா இருக்கணும்னு பார்க்குறோம், அதுக்காக ஒரு முயற்சி எடுக்கிறோம். இதில் என்ன ஆகுது? நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வீடியோ மட்டும்தான் போகுது. அதனால் நடந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம்.
அக்கா, இது இது போன்ற அக்கா, ஒரே நிமிஷம். இது போன்ற இதுக்கு வந்து கட்சியில ரியாக்ஷன்.
இது முடிஞ்சது.